ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து இது ஒரு Travel vlog தான். ட்ராவல் அப்படின்னா இது வந்து sunday எடுத்தது. sunday வந்து சர்ச்சிலேருந்து நாங்கள் வந்து ஒரு மலைக்கு போனோம். அதுதான் அந்த vlog வந்து. பசங்க எல்லாருமே வேனில் நல்லா ஆட்டம். நாங்கள் சர்ச்சிலேருந்து ஒரு மூணு வேன் போனோம். அதாவது sunday கிளாஸ்லேருந்து தியான முகாம் அப்படின்னு ஒரு இதுக்கு நாங்கள் எல்லாருமே போனோம். போகும்போது இது வந்து பேச்சிப்பாறை அணை அப்படின்னு சொல்லலாம். அந்த அணைக்கு அதான் அந்த அப்படி போயிட்டு அதுலேருந்து எல்லாருமே நாங்கள் சாப்பிட்டோம். காலையில் ஒரு ஏழு மணி ஏழரை போல் இருக்கும் நாங்கள் போகும்போது. போயிட்டு மறுபடியும் நாங்கள் வந்து பேச்சிப்பாறை அணையில் ஒரு ஒன்பது மணி போல் இருக்கும் வந்து இருந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் ஒரு காட்டுக்கு போகிறோம்னால அந்த பாதை வந்து இதுதான். அதாவது இது வந்து கொஞ்சம் ரோட்டு சைடு, அதனால் இப்படி இருக்குது. இதுக்கு பிறகு நாங்கள் ஒரு இடத்துக்கு போவோம். இந்த இடத்துக்கு தான் இது. அதுலேருந்து உள்ளே தள்ளி நம்ம வர வர காடாக இருக்கும். இந்த காட்டுக்கு வந்த பிறகு பார்த்தா அது வந்து நம்ம வந்து போட்டிங்கில் தான் அந்த மலைக்கு நம்ம போகணும். அப்படி இருக்கும். இந்தா இருக்குது பெர்சி பெர்லின் எல்லாருமே நிற்காங்களா. போட் வந்து ஒரு அஞ்சாறு போட்டுக்கிட்ட போட்டுக்கிட்ட நின்றுது. பார்க்க சூப்பராக இருந்தது. பின்ன நம்ம வந்து நாங்கள் வந்து போட்டிங் ஒரு நாளுமே போனதே கிடையாது. அதனால் ஒரு ஆசை, சரி அப்போ நம்ம போகலாம் அப்படின்ட்டு தான் நாங்களாம் அந்தாண்ட வந்தோம். பின்ன தியான முகாம் அப்படின்னா சர்ச்சில் நல்லா எங்களுக்கு வ நாங்கள் வந்து பசங்க வந்து நல்லா இருக்கிறதுக்கான அப்படியே ஒரு இதை சொல்லுவாங்க. அது நல்லா பிரயோஜனமாக இருக்கும். அதனால தான் போனோம். இங்கே வந்து இது எங்களோட சர்ச்சில் உள்ளவங்க ஒவ்வொருத்தராக போய்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே மூணு போட்டு போச்சு, இது நாலாவது போட்டு. அது போக இன்னும் ஒரு போட்டு இருக்குது. அதில் நாங்கள் அந்தால ஏறி போட் நிறைய நிற்கிது. அடுத்து அஞ்சாவது போட்டு தான் நாங்கள் போகிற போட்டு. அப்புறம் நாங்கள் அந்தால எல்லாருமே நாங்கள் கிளம்பி போனோம். போனோம் மாதிரி பெர்சிக்கெலாம் கொஞ்சம் பயமாக இருந்தது. ஆனால் எல்லாருமே நாங்கள் போனோம். நல்லா இருந்தது. தண்ணி ஃபுல்லும் காடு. பார்க்குறதுக்கு அது எப்படி இருந்து அப்படின்னா அப்படியே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. ஒரு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது நாங்கள் வந்து தண்ணியிலையே அந்த ட்ராவல் பண்ணியிருப்போம். நான் வந்து எப்போவுமே நினைப்பேன், நம்ம அங்கே போகணும் இங்கே போகணும் அப்படிலாம் யோசிப்போம். ஆனால் நான் இது வரைக்கும் நாங்கள் அப்படி போனது இல்லை. அதனால சரி இது ஃபஸ்ட் டைம் அப்போ நம்ம போகலாம் அப்படின்னு. இந்தா இருக்குது பார்த்தீங்களா. நாங்கள் இப்போ தான் கிளம்புறோம் ஃபஸ்ட்டு. அதுதான் இது. அடுத்து வந்து அந்த மலை வந்து நாங்கள் இந்த போய்கிட்டு இருக்கோம். என்ன மலை வந்து ரொம்ப தூரம் தள்ளி அந்த தெரியுது பார்த்தீங்களா, அந்த சைடில் தான் மலை. இது அவ்வளோமே காடு. ஃபஸ்ட்டு வண்டி கிளம்புறதுக்கு வந்து அதாவது போட் வந்து தள்ளி விட்டு தண்ணியில் தள்ளி விடுவாங்களே அந்த சமயம் இது என்னது. அதுக்கு பிறகு சூப்பராக நல்லா இருந்தது. நாங்கள் சர்ச்சில் போய் நிறைய இதெல்லாம் பார்த்தோம். அது அந்த இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. மறுபடியும் வந்து அது மலை அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்ல, மலையில் ஒரு சர்ச் இருக்குது. அதில் சுவிசேஷம் சொல்லுவாங்க. அதை வந்து கேட்குறதுக்காக தான் நாங்கள் போனது. அப்போ நிறைய சண்டே கிளாஸ் பசங்க, டீச்சர்ஸ் வந்திருந்தாங்க. மறுபடியும் அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாமே போயிருந்தோம். எல்லாருமே வந்து நல்லா இது வந்து நல்லா மலை, அந்த மலையில் ஏற முடியாமல் ஏறி தான் வந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் நேரத்தோடு வந்தோம். பையன் ஒவ்வொருத்தராக நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் அந்த சர்ச். நான் வந்து சர்ச்சுக்குள்ளேருந்து தான் எடுத்தேன். இதில் வந்து இந்த பாட்டுலாம் பாடுறாங்களா, சூப்பராக இருந்தது. பசங்க வந்து அவங்க பசங்கன்னா எங்கள் சர்ச்சில் உள்ளவங்க இல்லை, சுவிசேஷம் நடத்துகிறவங்க, அதாவது நிறைய இதுக்கு போவாங்கள்ல, அவங்க தான் அவங்க தான் இது நடத்துகிறது. சின்ன சர்ச்சு தான், மலைக்கு மேலே இருக்குது. சரி, மலை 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 அப்படின்னால அது என்ன மலை அப்படின்னா தச்ச மலை அப்படின்னு சொல்லி பேர் அதுக்கு. அந்த மலையில் ஒரு சபை வச்சுருக்காங்க. இந்த மலையை பார்த்தா ஒரு எப்படி சொல்லலாம், இந்த எந்த ஒரு வசதியுமே இல்லாமையே இருக்குது. இதுக்கு வந்து வீடு கல் கட்டணும் அப்படின்னா கல்லுலாம் சுற்றி எத்தனையோ பதினஞ்சு கிலோமீட்டர் என்னதோ சுற்றி தான் வரணுமா. போட்டில் மக்கள் போய் என்னது ஜாமான் வாங்கிட்டு வரணும் வாங்கணுன்னா போயிட்டு வருவாங்களாம். ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா. அப்போ ஒரு நேரம் அவங்க போனாங்கன்னா ஐம்பது ரூபா வேணும். நம்ம வந்து நினச்ச நேரம் கடையில் போய் ஜாமான் வாங்கிடுவோம். ஆனால் அவங்க அப்படி வாங்க முடியலை. ஒரு பத்து பேர் அவங்க சேர்ந்த பிறகு ஒரு போட்டு வரும். அதுக்கு பிறகு அவங்க அந்த போட்டில் ஏறி அப்படி போகிறாங்க. அப்படிப்பட்டவங்க அங்கேருந்து ஒன்றுமே கொண்டுட்டு இங்கே வர முடியாது. அதாவது வெயிட்டான பொருள், கல் அதுக்குதுன்னு. நாங்கள் போன இந்த சர்ச்சில் பாத்ரூம் வந்து எப்படி இருந்துன்னா டோர் இல்லை, அதுக்கு வந்து துணி தான் போட்டிருந்தாங்க, கர்டன் போட்டிருந்தாங்க. நாங்கள் போயிட்டு ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு எங்களுக்கு சூப்பரான ஒரு மீன் கறி சாப்பாடு தந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். இது வந்து கரையில் வந்து நாங்கள் உட்காந்துருக்குறோம். அதுக்கு பிறகு என்னமோ போட் அங்கேருந்து இங்கே வரோம். வந்த பிறகு மறுபடியும் நம்ம இங்கேருந்து அந்த கரைக்கு போகணும். அது சொல்லுவாங்களா, அக்கறையிலேருந்து இக்கரைக்கு வரணும், அது மாதிரி இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போகிறோம் அப்படின்னு. நாங்கள் இது வந்து ஏறிட்டோம். இதை அடுத்து ஏறிட்டோம். பெர்சி வரும்போது கொஞ்சம் பயந்தா, அப்புறம் போகும்போது நல்லா சிரிச்சுட்டு கொஞ்சம் வந்தா, ரொம்ப பயம் இல்லை. பயம் போயிட்டு மாதிரி ஷாலம் பெர்லின் ஒருத்தருமே பயப்படலை, ரொம்ப தைரியமாக இருந்தாங்க. எங்களுக்கு சர்ச்சில் வந்து மீன் கறி சாப்பாடு இந்த நல்லா மீன் பொரிப்பு, மீன் கறி சாப்பாடு, ரசம், அவியல், தீயல் எல்லாமே வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. சர்ச்சில்னா நாங்கள் தான் எங்களோட செலவில் நாங்கள் அங்கே வேறு அவங்கள வச்சு சமையல் பண்ணி நாங்கள் ப்ரேயர்லாம் முடிஞ்ச பிறகு சாப்பிட்டுட்டு வந்தோம். ஏன்னா லேட் ஆயிரும்ல, அதனால் நாங்கள் ஒரு எழுபத்தஞ்சி எண்பது பேர்த்திட்ட நாங்கள் போயிருந்தோம்.
நல்லா இதாக இருந்தது. எங்களுக்கு நல்ல பிரயோஜனமாக உள்ளது. என்னுடைய பசங்க நல்லா அவங்க பிரயோஜனமாக கேட்டு வளர்கிறதுக்கு உள்ளது எல்லாமே சொன்னாங்க. கவுன்சிலிங் கூட அந்த கவுன்சிலிங்க்கு நடத்துகிறவங்க தான் இது வந்திருந்தாங்க. சூப்பராக நடத்தாங்க. நிறைய வாலிப பசங்க சேர்ந்து தான் நிறைய சபையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, என்ன நிறைய சர்ச் கட்டிக்கிட்டு இருக்கோம் மலையில் அப்படிலாம் சொன்னாங்க. இங்கே வந்து ஒரு பாவம் மலை எப்படி இருக்குது தெரியுமா? நம்ம அதிலலாம் ஏறி போகிறதுக்கு முந்தி கால்லாம் வலிச்சிரும். போகும்போது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்துருப்போம்னு வைங்களேன். அதாவது இந்த மலைக்கு அங்கே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்தோன்னா அதே மாதிரி இந்த மலைக்கு அந்த பக்கமும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்திருப்போம். வரும்போது அதே மாதிரி அங்கேருந்து ஒரு அஞ்சு, இங்கேருந்து ஒரு இந்த தண்ணியை கடந்த பிறகு ஒரு அஞ்சு கிலோமீட்டர்கிட்ட நடந்து போய் அதுக்கு பிறகு நாங்கள் விட்டுருந்த வேனுக்கிட்ட அதுக்கு பிறகு போனோம். அப்பாப்பா அப்படின்னு சொல்லி ஆயிட்டு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. கால் வலி எல்லாமே அங்கே வச்சு கொஞ்சம் ஐயோ கால் வலிக்குமே, நாளைக்கு என்னென்னு தான் நம்ம பசங்க ஸ்கூலுக்கு போவாங்க, நம்ம எப் நம்ம எப்படி தான் காலையில் எழுந்திரிச்சி சமையல்லாம் செஞ்சு கொடுத்து விடுவோமோ, அவங்களும் கால் வலிக்கு எப்படிம்பாங்களே அப்படின்னு சொல்லி நினச்சோம். ஆனால் உண்மையிலே நாங்கள் வீட்டுக்கு வந்தபோது கால் வலி அப்படிங்கிறதே சுத்தமாக இல்லை. சரி, இனிமேலாம் நம்மளுக்கு இதே மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக தெரியலை. அதனால் கிடைச்ச சான்ஸை பயன்படுத்திக்கிடுவோம் அப்படின்ட்டு இருந்தோம். நம்ம போட் போகும்போது அந்த தண்ணி எவ்வளோ அழகாக அப்படியே அமைதியாக இருந்த மாதிரி இருந்தது தெரியுமா? அப்படி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. நாங்கள் இதையும் முடிச்சுட்டு என்ன செஞ்சோம் அப்படின்னா, அதுக்கு பிறகு திருப்பரப்புக்கு போய் நல்லா அங்கே ஒரு குளியலை போட்டுட்டு வந்தோம். அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. ஒரு குளியலெல்லாம் போட்டுட்டு அதுக்கு பிறகு அந்தால நாங்கள் கிளம்பி வேனில் வந்து இருந்து அந்தால வந்தோம். கொஞ்சம் நல்லா ஐஸ்கிரீம் அதெல்லாம் வாங்கி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு நல்லா எல்லாமே நல்லா தேவையானது ஐஸ்கிரீம் பஜ்ஜி அதுக்கு இதுன்னு பசங்களுக்கு நல்லா கொடுத்து அவங்க சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு நாங்கள் வீடு வந்து சேரும்போது மணி ஒரு ஏழை முக்கால் கிட்டே இருக்கும். அப்படியே இதுன்னு இருந்து அது வந்து வேனில் வச்சு எடுத்திருந்தது. எல்லாருமே போட்டிங்கில் நல்லா ஹாப்பியாக போனோம். நல்லா அதாவது நல்லா சுவிசேஷ பாடத்தை நாங்கள் நிறைய அதில் தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி எப்படி நம்ம நடைமுறையில் இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி தான் நாங்கள் போயிட்டு வந்தோம். மாதிரி பெர்சி பெர்சிக்கு ஃப்ரெண்டு எல்லோரும் வந்திருந்தாங்க. பெர்சியோட டேடி மட்டும் வரல. மறுபடியும் நாங்கள் எல்லாருமே போனோம். போயிட்டு நல்லா ஹாப்பியாக நல்லா ஜாலியாக இருந்தது. நல்லா லைட்டாக மழை துளி போடுற மாதிரி வேறு இருந்தது. ஆனால் மழைலாம் வரல. அந்த கிளைமேட் அப்படியே இருந்தது. நல்லா எப்படி இருந்ததுன்னா கேரளா பார்டருக்கு போயிட்டு வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக போயிட்டு வந்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.